திருவாரூர் நகர்ப்பகுதிக்கு உட்பட்ட துர்காலய சாலையில் வணிகவரி இணை ஆணையர் மாநில வரிகள் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவாரூர் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினருக்கு வந்த ரகசிய தகவலை அடுத்து மாலை லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வணிகவரி இணை ஆணையர் அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். லஞ்ச ஒழிப்பு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பூரணி தலைமையில் 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் வணிக வரித்துறை அலுவலக கணக்கில் வராமல் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1,40,000 ரூபாயை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து வணிகவரித்துறை இணை ஆணையர் அருணபாரதியிடம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் வணிகவரி இணை ஆணையர் அலுவலகத்தில் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ம் ஆட்டோ எடுத்து சொன்னாங்க.
இன்ஃபர்மேஷன் தான் இது பண்ணோம் நாங்கள்.
இல்லை மேடம், என்னோட பர்சனல் லைஃபே இருக்குது மேடம், ஃபேமிலி இருக்குது, ரொம்ப சோசியல் மேடம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை.
ரிக்வஸ்ட் மேடம், ப்ளீஸ் மேடம்.
இல்லை சார், வீட்டில் கொஞ்சம் பதிலே அப்போ சொல்லலை நீங்கள்.
மேடம்.
சார், எனக்கு அதை சொல்லுங்கள் சார், பதில் சொல்லுங்கள்.
மேடம், இல்லை மேடம், நான் வாங்கவே இல்லை மேடம்.
இப்போ நான் உங்கள் ஃபோனில் நான் எல்லாமே ஆத்தரைஸ்டாக தான் வந்திருக்கேன். ஃபுல்லாகவே ப்ராப்பராக தான் இது பண்ணியிருக்கேன் சார்.
மேடம், நான் வாங்கவே இல்லை மேடம், ப்ளீஸ் மேடம். Madam, madam, மேடம், இல்லை மேடம், மேடம், ப்ளீஸ் மேடம்.
சரிங்க சார். இல்லை சார்.
மேடம்.